கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற சிறப்புரிமையை தவறாக பயன்படுத்தி ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என் மீதும் எனது கட்சியாகிய இபிடிபியின் மீதும் தவறானதும் உண்மைக்கு புறம்பானதுமான அவதூறுகளை பரப்புவதற்கு ஒரு மேடையாக இந்த உயரிய நாடாளுமன்றத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பதை மிகவும் கவலையுடன் உங்களது மேலான கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் மக்கள் நலன் சார்ந்த வேலைத்திட்டங்கள் மற்றும் தமிழ் பேசும் மக்களின் அரசியல் உரிமை குறித்து எமது கட்சி முன்வைத்திருக்கும் தீர்வு திட்டம் போன்ற நடைமுறை சாத்தியமான நடவடிக்கைகள் காரணமாக எமது கட்சிக்கு தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் அனைத்து தரப்பினரதும் அங்கீகாரமும் தமிழ் மக்களின் பேராதரவும் பெருகி வரும் ஒரு சூழ்நிலையில் இதனை கண்டு சகிக்க முடியாதவர்களே எமது கட்சி மீது உண்மைக்கு புறம்பான கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து வருகின்றனர் என்பதில் சந்தேகமில்லை. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியான எமது கட்சி மக்களிடமிருந்து கப்பம், வரி போன்ற மக்கள் விரோத அறவீடுகளிலோ அன்றி கொள் கொள்ளை கொலை போன்ற சட்டவிரோத செயல்பாடுகளிலோ எந்த சந்தர்ப்பத்திலும் ஈடுபட்டது கிடையாது என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த உயரிய சபையில் கூறி வைக்க விரும்புகின்றேன். இந்த நிலையில் எம்மீது வீண் அவதூறுகளை பரப்புவதன் மூலம் தங்களது அரசியல் பிழைப்பை சிலர் நடத்தி வருகின்றனர். நீதிமன்றங்களில் விசாரிக்கப்பட்டு வருகின்ற வழக்குகள் குறித்து நீதிமன்ற தீர்ப்பிற்கு முன்பாகவே எங்கள் மீது குற்றம் சாட்டி நாடாளுமன்றத்தில் நீதிமன்றத்தையே அவ அவமதிக்க எண்ணி எத்தனித்துள்ளனர் என்பதை உங்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். இந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்து ஆறு முப்பதாம் தேதி யாழ் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி விஜயகலா மகேஸ்வரன் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையில் தனது கணவர் அமரர் மகேஸ்வரன் மற்றும் சாவகச்சேரி மாணவன் திருச்செல்வம் கபில்நாத் ஆகியோரது கொலைகள் தொடர்பாகவும் வடமாகாணத்தில் நீதிபதிகளின் இடமாற்றம் தொடர்பாகவும் என்னை சம்பந்தப்படுத்தி குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரர் மகேஸ்வரன் கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஸ்தலத்தில் வைத்த கொலை கொலை தொடர்பில் ஒருவர் கைது கையுமையுமாக கைது செய்யப்பட்டமை எல்லோருக்கும் தெரிந்த உண்மையாகும். இவர் புலிகள் இயக்க பிஸ்டல் குழு உறுப்பினர் என்பதும் விசாரணைகளின் போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை திருமதி மகேஸ்வரன் நன்கு அறிவார். கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமரர் மகேஸ்வரன் அவர்களுக்கும் எமக்கும் இடையில் அரசியல் முரண்பாடுகள் இருந்து வந்தன. ஆயினும் அவர் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என புலிகளால் எச்சரிக்கப்பட்ட பின்னர் அவர் புலிகளின் எச்சரிக்கையினை மீறி கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட இருந்த வேளை புலிகளால் சுடப்பட்டு படுகாயமுற்றதன் பின்னர், அதாவது அவரது இறுதி காலங்களில் அவருக்கும் எனக்கும் உறவுகள் இருந்து வந்தன. இதன் தொடர்ச்சியாக அமரர் மகேஸ்வரன் அவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு சில தினங்களுக்கு முன்னர் அவரை ஊடகம் ஒன்று செவ்வி கண்டிருந்தது. இதன்போது எமக்கும் எமது கட்சிக்கும் எதிராக மகேஸ்வரன் அவர்கள் கருத்துக்களை கூறுவதற்கு குறித்த ஊடகத்தின் நிகழ்ச்சியாளரால் திட்டமிட்ட வகையில் தூண்டிவிடப்பட்டிருந்தார் என்றே நான் கருதுகின்றேன். இந்த கருத்தையே அந்த செவ்வியை பார்த்தவர்கள் பலரும் கூறியிருந்தனர்.
குறித்த மேற்படி ஊடக நிகழ்ச்சியாளருக்கு ஊடாக மக்கள் அரங்கில் திட்டமிட்ட வகையில் எமக்குள் இருந்த முரண்பாடுகளை தூண்டிவிட்டிருந்த புலிகளின் தலைமை நாம் மகேஸ்வரன் மீது விமர்சனங்களை முன்வைக்கும் வரை காத்திருந்து சந்தர்ப்பம் பார்த்து அவரை படுகொலை செய்திருந்தது. இது சகலரும் அறிந்த உண்மை. கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்ளும் நமது ஜனநாயக வழிமுறைப்படி இப்போது அந்த அடிப்படையிலே இந்த உயரிய மன்றத்தில் நானும் கருத்துக்களுக்கு பதிலாக எமது கருத்தை முன்வைத்திருக்கின்றோம். கருத்துக்களுக்கு பதிலாக கரு கருவிகளை ஒருபோதும் நாம் எடுக்கவில்லை என்றே நாம் நிரூபித்து வந்திருக்கின்றோம் என்பதை இந்த உயரிய மன்றத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். புலிகளின் தலைமை எவ்வாறு திட்டமிட்டு படுகொலைகள் செய்தார்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆகவேதான் அவர்களது சகல படுகொலை முயற்சிகளிலும் இருந்து நான் தப்பித்து வந்திருக்கின்றேன். அதேபோன்று சாவகச்சேரி பகுதியில் திருச்செல்வம் கபில்நாத் என்னும் மாணவன் படுகொலை குறித்த விசாரணையும் தற்பொழுது நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இதில் தொடர்புடையவர் என கருதப்படும் புலிகளின் இயக்க உறுப்பினரான ஜீவன் என்பவர் தேடப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் இந்த கொலை தொடர்பிலும் எமது கட்சி மீது திருமதி மகேஸ்வரன் அபாண்டமான குற்றச்சாட்டினை இந்த நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளார். அண்மையில் நீதி சேவைகள் ஆணைக்குழுவினால் இலங்கையில் நாடாளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட இடமாற்ற நடவடிக்கையின் போது வடமாகாணத்திலும் நீதிபதிகள் சிலர் இடமாற்றம் செய்யப்பட்டது யாவரும் அறிந்த விடயமாகும். இந்த இடமாற்றத்தை கூட தவறான கற்பனை கதையாக உருவாக்கி அரசியல் தலையீடு காரணமாக இந்த இடமாற்றம் நிகழ்ந்ததாக இவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் செயல்பாடுகளை அவமதிக்கும் செயலாகும் என்பதையும் இங்கு நான் பணிவுடன் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, திருமதி மகேஸ்வரன் அவர்கள் என் மீதும் எனது கட்சி மீதும் சுமத்தியுள்ள இவ்வாறான குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பானவை என கூறுவதுடன் இக்குற்றச்சாட்டுகள் தொடர்பான அவரது கருத்துக்களை ஹன்சாட்டிலிருந்து நீக்கிவிடும்படியும் தங்களிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரம் மேற்படி நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த சபையில் கூறாத கருத்துக்கள் கூட இவரால் சபையில் கூறப்பட்டதாக தெரிவித்து தமிழ் பத்திரிகைகளிலும் சில தனியார் தொலைக்காட்சிகளிலும் பல்வேறு கருத்துக்கள் மேற்படி குற்றச்சாட்டுகளுடன் இணைத்து வெளியிடப்பட்டிருந்தன. இவ்விடயம் குறித்து உரிய விசாரணைகளை கௌரவ சபாநாயகர் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என எனவும் இவரது கருத்துக்களுக்கு அப்பத்திரிகைகள் எந்தளவுக்கு தொலைக்காட்சிகளும் சேவைகளும் எந்தளவுக்கு முக்கியத்துவம் வழங்கியதோ அதே அளவு முக்கியத்துவம் வழங்கி எனது இந்த உரையையும் வெளியிட தாங்கள் அவ்வூடக நிறுவனங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். இதேவேளை அமரர் மகேஸ்வரன் மற்றும் திருச்செல்வம் கபில்நாத் ஆகியோரது வழக்கு விசாரணைகளை துரிதமாக்கி உண்மையான குற்றவாளிகளுக்கு குற்றவாளிகளுக்கு விரைவான தண்டனை வழங்க வேண்டும் என்றும் இச்சபையினூடாக நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இனிமேல் இனிமேலும் என் மீதும் எனது கட்சி மீதும் உண்மைக்கு புறம்பான வீண் பழிகளை சுமத்த இந்த கௌரவமான சபையை பயன்படுத்துவதற்கு தாங்கள் அனுமதிக்க கூடாது என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.